அம்மா. உலகில் பிறந்த உயிரினங்கள் அனைத்திலும் தாய், தாய்மை என்பது மேலோங்கி நிற்கின்றது. அனைவரினாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் உணர்ந்து கொள்ளக்கூடியதும் புரிந்து கொள்ளக்கூடியதும் அந்த தாய்மையின் உணர்வுகள். தாய் இல்லாமல் இந்த உலகில் எந்த உயிரினங்களும் இல்லை. அந்த தாய்மையின் சிறப்பு, அந்த தாய்மையின் அர்ப்பணிப்பு, அந்த தாய்மையின் கவனமெடுப்பு ஒவ்வொரு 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 உணர்விலும் கலந்து உயிரோட்டமாக உணர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கும். கண்களை மூடிக்கொண்டாலும், இமைகள் மூடிக்கொண்டாலும், உணர்வுகள் உணர்வற்று கிடந்தாலும், உணர்ச்சிகள் அற்றுப்போயிருந்தாலும், தாய், தாய்மை, தாய்மையின் உணர்வுகள், தாய்மையின் அன்பு எங்களை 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 அறியாமலே எங்களுக்குள் எங்களுக்குள் ஊடுருவி என்றும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கும். காலங்கள் மாறினாலும், பல கோலங்கள் மாறினாலும், புதிய கோலங்கள் சூழ்ந்து கொண்டாலும், கனவுகளிலும் நினைவுகளிலும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அந்த உணர்வுகள் தாய்மையின் உணர்வுகள். பத்து மாதங்கள் பத்து மாதங்கள் பல கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவித்து எங்களை இந்த பூமாதேவியின் மேனியிலே கால் பதிப்பதற்காக, நாங்கள் இந்த ஒளி உலகை பார்ப்பதற்காக தன்னையே தன்னையே வருத்தி எங்களை உருவாக்கும் அன்னை என்பவள் ஒரு தெய்வத்துக்கு மேலான இடத்தில் வைத்து பூசிக்கப்படுகின்றார். பூசிக்கப்படவன் பூசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எங்கும் எதிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், இடர்கள், சோகங்கள் எங்களை தழுவிக்கொள்ளும் போதும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை எங்களோடு பயணம் செய்யும் அந்த தாய்மையின் உணர்வுகள், தாய்மையின் மேன்மைகள், அந்த தாய்மையின் அன்புறுத்தல்கள், தாய்மையின் அரவணைப்புகள். இப்படி இப்படி ஒரு தெய்வம் இந்த உலகில் காண முடியாது. அந்த தாய்மையின் உணர்வுகள் எங்கள் நரம்புகள் நாளங்கள் வழியே குருதியோடு கலந்து எங்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கும். இந்த உலகில் இந்த உலகில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நாடுகள், எவ்வளவு செல்வங்கள், எத்தனை எத்தனை சொந்தங்கள் பந்தங்கள் எங்களை எங்களை சூழ்ந்து கொள்ளலாம், எம்மை தேடி வரலாம். அத்தனைக்கும் அத்தனைக்கும் மேலாக மேலாண்மையாக விளங்கும் அந்த தாய்மையின் உறவுக்கும் பாசத்துக்கும் எதுவும் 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 ஈடாக்குமா? ஈடு கொடுக்க முடியுமா? தாய்மையின் உணர்வுகள், தாய்மையின் உணர்வுகள், அரவணைப்புகள் ஆழமானவை, உயிரோட்டமானவை. எந்த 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 கட்டத்திலும் எம்மை விட்டு விலகாத சொந்தம் அந்த தாய்மையின் சொந்தம், என்றும் விலகாத பாசம் அந்த தாய்மையின் பாசம்.
தன் மகன் தன் மகன் நல்லவனா அல்லது கெட்டவனா அல்லது என்னவாக இருந்தாலும் அந்த தாய்மையின் பாசத்தில் மாத்திரம் எந்த வேறுபாடும் இல்லாமல் காட்சியளிக்கும் காட்சியளிக்க முடியும். என் மகன் என் மகன் தான், என்றுமே என் மகன் நல் மகன் தான் என்று, நல் மகனாய் வருவான் என்று உறுதியோடு உரிக்கும் உதடுகள் அந்த தாய்மை உதடுகள். <laughs> சோகம் தழுவிக்கொள்ளும், துன்பம் உன்னை துரத்தும், இன்பம் காணாமல் போய்விடும். சோகம் உன்னை தழுவிக்கொள்ளும், துன்பம் உன்னை துரத்தும், இன்பம் காணாமல் போய்விடும். ரத்தம் சிந்தி தெருவினில் கிடந்தாயா? அனாதை தெருக்களிலே பறை பயணித்தாயா? வெட்டு காயங்களோடு சூட்டு காயங்களோடு ரத்தம் சிந்த ஆகாயத்தையும் பூமியையும் பார்த்தாயா? அப்பொழுதெல்லாம் உன்னை உன்னை அந்த தாயின் நினைவு, தாயின் அரவணைப்பு, தாயின் சுவாசிப்பு, நீ கருவறையில் இருந்து பகிர்ந்து கொண்ட சுவாசிப்பு உன்னை உயிர்ப்பித்ததுண்டா? நிச்சயம் நிச்சயம் உயிர்ப்பித்திருக்கும். அனுபவித்துப் பார், நான் கூறியவை அனுபவித்துப் பார். உன்னோடு பயணம் செய்திருக்கும் உன் தாயின் உணர்வுகள்.